தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்கு நேரத்திலிருந்து மருத்துவர். ஆண்மை குறைவுக்கான ஒரு அரிய வகையான ஒரு ஆடியோ வீடியோ பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பல ஆடியோக்கள் போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக. அதாவது சின்னதாக இருக்கு ஆண்குறி, இதை வச்சு நான் எப்படி என்னுடைய மனைவிக்கு முழு சுகத்தை கொடுக்க முடியுமா, அந்தரங்கந்தா வாழ்க்கையில நான் வந்து சரியா இருக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கெல்லாம் நம்ம ஒரு ஆடியோல சொல்லிட்டோம். இப்ப நம்ம சொல்ல போறது பாத்தீங்க அப்படின்னா, சுருங்கி போன ஆணுறுப்பு. ஆணுறுப்பு எப்படி சுருங்கும் முதல்ல நீங்க அதுல இருந்து யோசிக்கணும். பல பெண்களிடம் தகாத உறவுகள், வாய் வழியாக வைக்கப்பட்ட உறவுகள், தன்னுடைய ஆண்குறியை ஆண்மை பலம் பெறுவதற்காக தூண்டுவதற்காக மட்டும் ஒரு மனைவியோ மாற்றான் பெண் ஏதோ ஒரு பெண்ணோ, நீங்கள் தவறான உறவுல இருக்கும்போது உள்ள பெண்களோ அதை வந்து தூண்டுறதுக்காக நீங்க வந்து தன்னுடைய உறுப்புகளை வந்து அவங்க வாயால பண்றாங்க அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம், எல்லாருமே பண்றதுதான். கலைகள்ல அதுவும் ஒண்ணுதான். ஆண் வந்து பெண் உறுப்பில் வச்சு பண்றதும் பெண் உறுப்பை சுவைப்பதும், ஒரு பெண் ஆணுடைய ஆண்குறியை சுவைப்பதும் வந்து சகஜமான விஷயம். ஆனா அதே இது அந்த ஆண் மகன் தன்னுடைய ஆண் உறுப்பை மனைவினுடைய வாய் வழியாகவே உறவு வைத்துக் கொண்டு இருந்தார்னா எந்த விதத்துல எந்த சுகமும் அந்த பெண்களுக்கு கிடைப்பதில்லை. மாறாக அந்த ஆண் மகனுக்கு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆண் குறி வந்து துவண்டு போயிரும், சுருங்கி போயிரும். பெண் உறுப்பு வச்சு பண்றதுக்கான எந்த பலமும் இல்லாம ஒரு பலூனை வந்து காத்து போயிட்டுனா, ஒரு பலூன் உடைஞ்சிட்டுனா அது எப்படி தொங்குமோ, பலூன் தெரியும் உங்களுக்கு, அதாவது காத்து போன அந்த பலூன் எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் ஒரு ஆணுக்கான ஆண்குறி தொங்கிட்டு இருக்கும். இந்த ஆண்குறியை வந்து நீங்க வந்து வகைராக்கு ஈக்குவலான ஒரு மருந்துகள் கொடுத்தா கூட, சாப்பிட்டா கூட எந்த வித சிம்டம்ஸும் இருக்காது, அவருக்கு ஒரு சின்ன விதமான தடையும் கூட இருக்காது, மிக உயர்ந்த மருந்துகளை கொடுத்தா கூட. ஏன்னா அந்த அளவுக்கு பல காலமாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக அவர் தன்னுடைய உறுப்பை வந்து கையினாலையும் தினசரி 2-3 தடவை கைப்பழக்கங்கள், பெண்களுடைய வாய் வழியாக பண்ற விஷயங்கள், பெண்களுடைய பின்னால மலம் கழிக்க வாயிலாக அவர்கள் பண்ற விஷயங்கள், இது அனைத்துமே அவருடைய ஆண்குறியை மிகவும் சுருங்கிய நிலையில் கொண்டு போயிடும்.
இது ஒரு நாள் ரெண்டு நாள் ஏற்படப்பட்ட குறைபாடே இல்லை. அவருடைய வயது 30ஆக இருக்கலாம், 35ஆ இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் அவருக்கு ஏற்கனவே சுகர்னு ஒரு வியாதி வந்திருக்கும், உடம்புல வேற விதமான டைஃபாய்டு காய்ச்சல், மஞ்சக்காமாலை, வேற என்னெல்லாம வியாதிகள் இருக்கு. அந்த வியாதிகளுக்கு அவர் மருந்து சாப்பிடுவாரு. இது ஒரு விதத்தில் அவருக்கு சுருங்கி போறதுக்கு ஒரு காரணம். ஒரு பக்கம் அவருக்கு ஏற்பட்ட வியாதிகள். ஏன்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மிக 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 சுருங்கி போறதுக்கான முக்கியமான காரணம் பாத்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி தான். ஏற்கனவே அவர் இருந்த தவறான ஒரு வழிமுறையும், தவறாக அவர் இருந்த விஷயம், உடல் உறவும், அவர் உறவு கொண்ட விதத்துல ஏற்படுற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுவும் இதுவும் சேர்ந்து அவருக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா பலூன்ல காத்து போன மாதிரி தொங்கிரும். இந்த ஆணுறுப்பை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு மாதத்துல சரி பண்ண முடியுமா, 1.5 மாதத்துல சரி பண்ண முடியுமா, நாளைக்கு சரி பண்ண முடியுமா, அடுத்த வாரம் கல்யாணம் வச்சிருக்கிறோம், நிச்சயத்தமிழ முடிஞ்சிட்டுலாம் வருவாங்க. தயவு செய்து எந்த பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க, கஷ்டப்படுத்திடாதீங்க. நீங்க நினைக்கிற எதுவுமே கொண்டு வர முடியாது. எவ்வளவு பெரிய ஜாம்பவானாலும் கொண்டு வர முடியாது. எவ்வளவு வருஷம் கொண்டு உங்களுக்கு குறைபாடு இருக்கோ அந்த அந்த அளவுக்கு ஒரு சில மாசங்களாவது நமக்கு வேணும் மருந்து எடுத்துக்கிறதுக்கு. ஒரு மண்டலம் இரண்டு மண்டலங்களுமாக பல வகையான மருந்துகள் லேகிய டைப்ல, பவுடர் டைப்ல, கேப்சூல் டைப்ல, ஆயில் டைப்ல இருக்குது. பல மூலிகையினுடைய சேர்மானங்கள்னாலையும் வெளிப்புற பூச்சி, உள்ள சாப்பிடுறது, பத்தியமா சாப்பிடுறது, பத்தியம் இல்லாம சாப்பிடுறது, சாப்பாட்டுக்கு முன்னால பின்னால, பால் இல்ல, வெத்தலை இல்ல, அப்படி எத்தனையோ டைப்புகள் வந்து இந்த மருந்துகள் சாப்பிடுற விதங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்க செய்த அந்த தவறுகளை சரி பண்றதுக்காக முயற்சிகள் பண்ணி, அதாவது சந்தோஷமா இருக்க பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்கலாம். ஏன் நீங்க ஓசு கூட இருந்திருப்பீங்க, ஃப்ரீயா கூட சந்தோஷம் அனுபவிச்சிருக்கலாம் நிறைய பேர். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்குமா இருக்கலாம், அதை பத்தி நான் சொல்ல வரல. ஆனால் கண்டிப்பாக இதை திரும்பி கொண்டு வர்றதுக்கு நீங்க லட்சங்கள் கூட செலவு பண்ண வேண்டிய இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அழிஞ்சு போயிடும். உங்களுக்கு எதிர்காலத்துல எந்த சன்னதியும் இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஒய்ஃபை வந்து நீங்க வந்து முழு சுகத்தை கொடுத்து அவங்கள சந்தோஷத்தை படுத்தி நீங்க கன்சீவ் பண்ணி அது மூலியம் நீங்க வந்து ஒரு குழந்தையை கண்டிப்பா பெற்றெடுக்க முடியாது. நீங்க தான் பெண்கள் கிட்ட போகவே முடியாது, உங்களுடைய மனைவி கிட்ட போக முடியாது. அந்த ஆண்குறியை வச்சு நீங்க யூரின் மட்டும் தான் போக முடியும். நீங்க ஜட்டி போடுறதே வேஸ்ட் தான், ஜட்டி கூட தேவையே இல்லை. ஏன்னா ஜட்டில இருந்து அது வெளியே வந்துடும். உங்களுடைய ஆண்குறி சின்ன குழந்தைகளை விட மோசமாக இருக்கும். நாடி நரம்பு அத்து போய் எலும்பு தோல் கூட இல்லாம வெறும் தோலாக தொங்கப்பட்டது போல் காட்சி அளிக்கும். கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்டுட்டு பல ஆண்களுக்கு இந்த விஷயங்கள் இருக்கும். வெளியே சொன்னா கூச்சம், அந்தரங்க ரகசியங்களை சக நண்பர்களோட சொல்றது கூட அவங்களுக்கு கூச்சப்படுவாங்க. எங்க அவன் நம்மளை பத்தி இவன் ஆம்பளையே இல்லையோ நினைச்சிருவாங்களோ, உடம்பு இந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்க, நல்ல ஒரு கடகரவரான தோற்றத்தை வச்சிருக்க, விசாக்கரமான தோற்றத்துல இருக்கிற, ஆனா உன்னுடைய ஆண்குறியோடைய விஷயமோ ஆண்மை பலத்தை பத்தி பார்த்தா 0, -0 இருக்கும். திரும்பி இதை கொண்டு வர முடியுமாங்கிறதே கேள்விங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். அவர் ஒவ்வொரு நாளும் இரவு ஒரு தூக்கம் இல்லாம இதை நினைச்சு மதுபானங்கள் அடிக்கிறவங்க, புகையில பழக்கம் யூஸ் பண்றவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தன்னுடைய ஆண்மையை திருப்பி கொண்டு வர முடியலையே, தவறான வழியில போயிட்டோமே, என்னுடைய நம்ம வாழ்க்கை அழிஞ்சிட்டேன்னு சொல்லி திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுல என்ன சொன்னாலும் இவங்க கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க இந்த உண்மை ரகசியத்தை சொல்ல போறது இல்லை. இதை மருத்துவர்கிட்ட கடைசியா வந்து பிச்சு பிச்சு முழுங்கி முழுங்கி அற குறையா சொல்லியும் சொல்லாம நம்மகிட்ட சொல்லுவாங்க. அதுவும் எனக்கு ஒரு சின்ன குறைபாடு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய குறைபாடு கொண்டவங்க இந்த சுருங்கி போன ஆண் உறுப்பை கொண்டவங்க தான். நீங்க கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதாவது நீங்க வயது வந்த உடனே அந்த நிலைமையில நீங்க திருமணம் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு வயது முதிய பெண்களுடனும் கிடைக்கிற பெண்களுடனும் கண்டமேனிக்கு முன்ன பின்ன சைடு பக்கம் எப்படி இல்லாம நீங்க அதை பண்ணி கடவுள் அதை எதுக்கு படைச்சாருன்னே தெரியாம அதை டிஎம்டி ராடு கம்பி மாதிரி யூஸ் பண்ணி மழுங்கி சப்பி தொங்கி இப்ப அது எதுக்குமே யூஸ் இல்லாம ஆயிட்டு. இப்ப தான் உங்களுடைய வயது கரெக்டா திருமணம் செய்ததுக்கு அளவுக்கு வந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடியே எல்லாமே போச்சு. பீசான பல்பு எப்படி ஒளி விளக்க கொடுக்காதோ, ஒளி வெளிச்சத்தை கொடுக்காதோ, அதே போல துவண்டு போய் நஞ்சு போய் சப்பி போய் துவண்டு இருக்க உங்களுடைய ஆண்குறி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓரிரு மருந்துகளால இது கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. நீங்க வேணுமானா நீங்க ஒரு வைராக் யூக்கலான ஒன் டே மேட்ச் வச்சிருக்கிறோம், அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. எப்பேற்பட்ட 80 வயது 75 வயது வயதான முதியவர்களை கூட எலும்ப செய்யப்பட்ட மிக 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 உயர் ரக ஆண்மை பலம் உள்ள கேப்சூல்லாம் இருக்கு. அதை சாப்பிட்டா கூட உங்களுக்கு வருமாங்கிறது சந்தேகம்தான். கண்டிப்பாக உங்களுக்கு குறைபாடை கரெக்டா வாட்ஸ்அப்ல சொல்லி எந்த மருத்துவரானாலும் தேடி வைத்தியர்களை தேடி அதற்கான வைத்தியத்தை கண்டிப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ கேட்ட உடனே காசு பணத்தை முச்ச பிடிச்சி வைக்காதீங்க. காசு பணம் தான் இல்லைங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்காதீங்க. கடனோ இடனோ வாங்கி எடுத்து கூட உங்களுடைய அதிகப்படியான பணத்தை இதுக்கு செலவு பண்ணி உங்க குறைபாடை தீர்த்து எதிர்கால சந்ததி உங்களுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி திருமணம் செய்து உங்க வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை சந்தோஷமா வச்சு உங்க அப்பா தாத்தா பேரை காப்பாத்துங்க. இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி தாம் பெற்ற இன்பம் வையம் பெறணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. மேலும் நல்ல ஒரு ஆடியோ வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.